ஹே காய்ஸ், இன்றைக்கி நடந்த எபிசோட் பார்த்திங்கன்னா என் ரொம்ப கண்கலம் எனக்கு வந்து அதுவே வந்துடுச்சு. உங்களுக்கு வந்துச்சான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு தான் குழந்தைய தூக்கி காவேரி கையில் கொடுத்து வாங்கியிருந்தா கூட ஒரு மனசு ஆறுதலாக இருந்திருக்கும். ஆனால் இல்லை, இங்கே நிற்காதீங்க அப்படின்ற மாதிரி இந்த பாட்டி திரட்டி விடுறதை பார்த்தா செம்ம கடுப்பாயிடுச்சு. எங்கள் பாட்டி அப்படியே அடிச்சு போடலாமான்னு வந்த மாதிரி அவ்வளோ கோவமாயிடுச்சு. நீங்கள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏ காய்ஸ், இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, நிவின் வந்து இப்படியே இருந்துட்டா காவேரி வாழ்க்கை நல்லா இருக்காது, நாம் ஏதாவது சொன்னால் தான் அவளுக்கு ஞாபகம் வரும், அதனால் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. யோசிச்சுட்டு இருக்கும்போதே என்ன செஞ்சுறாங்க, நிவினோட ஃபோனை காவேரி வச்சு பார்த்துட்ருக்காங்க, ஃபோன் கொடு அப்படின்ற மாதிரி. ஆனால் அவருக்கு என்ன செய்யுதுன்னா, அவர் ஃபோனில் காவேரியோடையும் விஜயோடையும் சேர்ந்த ஒரு ஃபோட்டோ இருக்குன்றத அவருக்கு தெரியல. அதாவது நிவினுக்கு தெரியல, தெரியாமல் இந்தா அப்படின்ற மாதிரி காவேரி கையில் ஃபோனை கொடுத்துட்றாங்க. காவேரி உட்காந்து சும்மா பார்த்துட்ருக்காங்க, பாட்டு கேட்குறாங்க கொஞ்ச நேரம். அது வந்து திகிலாக காட்டுறாங்க, அந்த மொமெண்ட்ஸ் வந்து திகிலாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன செய்கிறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டு பார்த்துட்டு சரி யமுனாவோடையும் உன்னோடையும் கல்யாணம் நடந்துச்சுல, உன் ஃபோட்டோஸ் பார்ப்போம், அவங்க ஃபோட்டோஸ் கண்டிப்பாக வச்சுருக்க எல்லாமே இருப்பாங்க அப்படின்ட்டு ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வராங்க. ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்த்துக்கிட்டே வராங்க. இப்படி நகர்த்தும் போது காவேரியோடையும் விஜயோடைய ஃபோட்டோவும் அங்கே இருக்குது. எப்படி இருக்கும், செம்மையாக த்ரில்லிங்காக இருக்கும். பார்த்தோன்னே காவேரிக்கு ரொம்ப ஷாக்கு. என்னடா இது, நாம் இருக்கோம், என்ன மாலையெல்லாம் போட்டிருக்கு, அப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு செம்ம ஷாக். அதுக்கப்புறம் என்ன நிவின்ட்ட ஓடுறாங்க, நிவின் நிவின் அப்படின்னு சொல்கிறாங்க. என் சொல்லு காவேரி அப்படின்றாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம விஜயை பற்றி ஞாபகப்படுத்தினா தான் காவேரி வாழ்க்கை நல்லாயிருக்கும், எப்படியாச்சும் காவேரியை ஒன்று சேர்த்து அவளோட லைஃப்பை நம்ம மாற்றணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக இவ கண்லேயும் காவேரி கண்லேயும் அந்த ஃபோட்டோ பட்டுருது. பட்டோன்னே எல்லா ஃபோட்டோவையும் ஸ்க்ரால் பண்ணுறாங்க. அதில் என்ன செய்யுது, கல்யாணம் ஆனது, அப்புறம் சும்மா இடையில இருந்து ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு ஃபோட்டோ, அப்புறம் முக்கியமானது அந்த ப்ரெக்னென்சி, அதான் வளைகாப்பு பண்ணுவாங்களே அந்த ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே எனக்கு வளைகாப்புலாம் பண்ணியிருக்காங்களேன்னு அவளுக்கு ஒரு செகண்ட் மூச்சே நின்றுடுது. நின்றுட்டோன்னே என்ன செய்யுது, கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஃபோட்டோஸை பார்க்க பார்க்க கொஞ்சம் ஞாபகம் வருது. ஆனால் ஒரு மாதிரி ஸ்லைடாக காட்டுவாங்களே, ஞாபகம் வர மாதிரி இருக்கும், ஆனால் வராது, வர மாதிரியும் இருக்கும் வராது, அந்த மாதிரி காட்டுறாங்க. நிவின் உடனே இருந்துட்டு நிவின்ட்ட போய் காட்டுறாங்க. நிவின் இங்கே பாரு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, எனக்கு மாசமாக இருக்கேன் நான், வளைகாப்புலாம் போட்டிருக்கீங்க, இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லலை, அப்படின்னு அழுவ உடனே நிவின் இருந்துட்டு, ஆமாம் காவேரி உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சி அப்படின்னு பதட்டமாக ஒரு இது. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகிடுச்சிடி, உனக்கு கல்யாணம் ஆகிட்டு உனக்கு ஒரு குழந்தை கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது எனக்கு குழந்தையா, என் குழந்தை எங்கே, என் குழந்தைய பார்க்கணும் நான் இப்போ உடனே பார்க்கணும், எங்கே எங்கன்னு உடனே கதறி அழுகுறாங்க. அழுதுட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு சாரதாட்ட அம்மா அம்மா அப்படின்னு அழுகுறாங்க. என்னடி என்னடி ஆச்சு காவேரி, என்னடி ஆச்சு, அடிபட்டுருச்சு அப்படின்னு பதறி போகிறாங்க வீட்டில் உள்ள எல்லாரும். கங்காலேருந்து அப்புறம் அவள் கங்காவோட குழந்தை கூட கேட்குது, சித்தி சித்தி என்னாச்சு உங்களுக்கு, ஏன் அழுவுறீங்க அழுவுறீங்கன்னு ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்துகிட்டே இருக்கு. உடனே காவேரி கேட்குறாங்க, எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சா, நான் மாசமாக இருந்திருக்கேன், என் குழந்தை எங்கே, எனக்கு என் குழந்தை வேணும் வேணும் வேணும்னு போட்டு அடிக்கிறாங்க. யார் சொன்னது யார் சொன்னது அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு கல்யாணம்லாம் ஆகலை, யார் சொன்னா உனக்கு கல்யாணம் ஆகலை, நீ கன்னி பொண்ணுடி, இன்னும் கல்யாணமே ஆகலடி உனக்கு அப்படின்றாங்க. அப்போ நிவின் ஃபோனில் ஒன்று இருக்குது, ஃபோனில் நான் பார்த்தேன் பார்த்தேன்றாங்க. உடனே நிவின் வந்துட்டு பின்னாடியே வந்துடுறாங்க. நிவின் சொல்லிடுறாங்க, அத்தை அவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சுட்டு ஞாபகம் வரட்டும், இப்படி இருந்தால் என்ன செய்கிறது, நாம் விஜய் கூட சேர்த்து வைக்கிறது தான் கரெக்டு, அவர் கூட இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வரும்ல, இப்போ சொல்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது, டாக்டரு அடிப்பட்ட சமயத்தில் தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு, நாம் இப்போ சொல்கிறதுல எந்த தப்பும் கிடையாது, அதனால் காவேரிக்கிட்ட உண்மையை சொல்லி தான் ஆகணும், அது இதான் நேரம், சொல்லிடுங்க, சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன், அவளை சேர்க்குறதும் சேர்க்காததும் உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்றாங்க. அப்புறம் நீ சாரதாவுமே உண்மையை சொல்லிடுறாங்க. ஆமாடி காவேரி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி, அடிப்பட்டதில்லை, நீ எல்லாத்தையும் மறந்துட்ட, 5 வருஷம் உனக்கு ஞாபகமே இல்லை, இப்பயுமே அவரை பார்த்து உனக்கு ஞாபகம் வந்துச்சா, இல்லை உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற இதில் நீ பேசிகிட்டு இருக்கியான்னு எனக்கு ஒன்றுமே புரியலடின்னு அழுவுறாங்க. கங்காவுமே இருந்துட்டு ரொம்பவே அழுவுறாங்க. ஆமாண்டி காவேரி உனக்கு ஞாபகம் வந்துடுச்சாடி, இல்லை உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நீ வந்து ஃபீல் பண்ணுறியாடி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா எனக்கு வந்து அப்பப்போ வருது, ஆனால் அந்த அந்த இதெல்லாம் இன்சிடெண்ட்லாம் வருது, ஆனால் எனக்கு ஃபுல்லாக வரல, ஒரு செகண்ட் வந்து போகுது, வளைகாப்பு பண்ணதெல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படின்னவும், அப்பாடா அப்போ உனக்கு சீக்கிரம் வந்துடும்டி, விஜயை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உனக்கு ஞாபகம் வந்துடும்டி அப்படின்னு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு என்ன செய்கிறாங்க, காவேரியை கூட்டிகிட்டு போகாமல் அங்கேருந்து எல்லாமே கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. விஜய் வீட்டுக்கு போனோன்னே விஜய் வீட்டுக்கு போயிட்டு கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் என் பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வந்துடுச்சு, என் பொண்ணு விஜயை பார்த்தானா இன்னுமே அவளுக்கு ஞாபகம் வந்துடும், தயவு செஞ்சு அவளை விஜய் கூட சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் பாட்டியும் தாத்தாவும் வந்துட்டு செம்ம, தாத்தா கூட இல்லை பாட்டி அவங்க சித்தி வந்துட்டு இங்கே பாருங்கள், அது இப்போ தான் என் பேரனும் என் பேத்தியும் ரொம்ப நிம்மதியாக இருக்காங்க, வந்து மறுபடியும் அவங்க வந்து விழுந்து அவன் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படின்னு ரொம்ப அசிங்கப்படுற மாதிரி பேசுகிறாங்க. கங்கா உடனே இருந்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, வாங்க போலீஸ்க்கு போவாப்ப அப்படின்றாங்க. நீ எங்கே வேணாலும் போ, ஆனால் நான் என் பேரனை அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ தான் என் பேரனும் என் பேத்தியும் ரொம்ப நிம்மதியாக இருக்காங்க. உங்களுக்கு தயவு செஞ்சு உங்கள் காலில் கூட விழுந்து கேட்குறேன், தயவு செஞ்சு காவேரியை மட்டும் இங்கே கூட்டிகிட்டு வந்துடாதீங்க அப்படின்ட்டாங்க. நிவின் உடனே வந்துட்டு, என்னம்மா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மனசாட்சிலாம் இருக்கா இல்லையா? விஜய் ப்ரோவும் அவரோட வாழ்க்கையும் இப்படி தானே இருக்குது அப்படின்றாங்க. அவன் இல்லாததே இவன் இப்போ நிம்மதியாக தான் இருக்கான், நிம்மதியாக அவன் பொண்ணை பார்த்துக்கிறான், அவன் ஹாப்பியாக இருக்கான். அது அவன் மட்டும் வந்திருந்தானா பசுபதி பசுபதின்னு நாங்கள் நைட்டு நைட்டு தூங்குறதே போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் என்ன செஞ்சிடறாங்க, இவங்க எல்லோரும் கிளம்பி ஊருக்கு போயிடுறாங்க. இது வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு ஊருக்கு போயிட்டு சாரதா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு போகிறாங்க. என்னடி செய்கிறது, இப்படி இருக்கேடி அந்த கழுவி ஏன்டி இப்படி இருக்குது அப்படின்னு. விடுமா, அதுக்கு வேறு என்ன செய்கிறதுன்னு யோசிப்போம், ஆனால் காவேரி எப்படியே விட மாட்டேனா அப்படின்னு கங்காவும் நிவினும் சொல்லிட்டு ஊருக்கு போயிடறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காவேரி சொல்கிறாங்க, எங்கே என் புள்ள, எங்கே என் பிள்ளை எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. உன் பிள்ளை பத்திரமா இருக்கு, நான் சொல்கிற மாதிரி நீ செய்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக செய்கிறேன், என் பிள்ளைய பக்கம் நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்றாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு கல்யாணம் ஆனது எல்லாமே இருக்குது, ஆனால் இல்லாமல் போயிடுது டப்புன்னு. விஜய் வேலை பார்க்குற ஆஃபீஸில் இவளை போய் சேர்த்து விட்றணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜய் வேலை பார்க்குற ஆஃபீஸை தேடி நிவின் கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சி என்ன செய்கிறாரு, ஒரு பொண்ணு வேலைக்கு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. யார் அப்படின்றாங்க. இல்லை எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், உங்களுக்கு இங்கே ஆஃபீஸ்க்கு ஸ்டாஃப் வேணும்னா சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அதே மாதிரி காவேரி என்ன செஞ்சிடறாங்க, முகத்தை மூடிக்கிட்டு இன்டர்வியூக்கு போகிறாங்க. ஆனால் விஜய் கிடையாது, விஜய்க்கு கீழே உள்ளவங்க தான் பாஸ், அவங்கக்கிட்ட தான் இன்டர்வியூ பண்ணுறாங்க. உடனே சொல்லிட்டு காவேரியும் அதே மாதிரி ஆக்டிங் பண்ணிவிட்டு போகிறா. போயிட்டு விஜயை பார்க்குறா. அவளுக்கு விஜயை பார்த்த உடனே மறு செகண்டே எல்லாமே எல்லாம் பேக்ரவுண்டில் வரும்ல அந்த மாதிரி ரீவைண்ட் பண்ணுறா. மைண்ட்குள்ளே ரீவைண்ட் பண்ணுறம்போது செம்மையாக சூப்பராக வந்து அவளுக்கு ஞாபகம் வந்துடுச்சு. அதாவது விஜயை பார்த்தோன்னே இன்டர்வியூ எடுக்கிறாங்க. எடுத்த உடனே நான் இங்கேயே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவளுக்கு காவேரிக்கு ஞாபகம் வந்துடுச்சு. இப்போ சொல்லக்கூடாது அப்படின்னு நாம் இந்த வேலையில் ஃபஸ்ட்டு சேர்ந்துக்கணும், சேர்ந்துக்கிட்டு என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கணும், ஃபஸ்ட்டு என் பொண்ணை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி காவேரி யோசிச்சுட்டு நிவின் சொல்லிடுறாரு, நீ இங்கே இருந்துக்க, இதுதான் உன்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் விஜய் அப்படின்ட்டா. பேரை வந்து அவளே சொல்கிறா. காவேரியே சொல்லவும் நிவினுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. சரி காவேரி, நம்ம பிளான் சக்ஸஸ் படி எல்லாமே நல்லதாக நடக்கும், இல்லைன்னு அவர் நினச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லவும் அப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்லி மறைமுகமாகவே விஜயை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. விஜய் வந்துட்டு காவேரியை நினச்சி எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அதையும் அவங்க கண்கூடாக பார்க்க போகிறாங்க. அதாவது மறைஞ்சிருந்து பார்க்க போகிறாங்க. அதை நம்ம சீக்கிரமாகவே பார்க்க போகிறோம். உங்களுக்கும் இது சூப்பராக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.